வடகிழக்கு மூலையில் படிக்கட்டு இருக்கவே கூடாது, லிஃப்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து இப்போ ஆஸ் பர் வாஸ்துன்னு சொல்லுவாங்க. சார், எங்கள் எங்கள் கம்பெனி எங்களது வந்து as per hundred percent vastu sir தான் சொல்லி வந்து அவங்க மார்க்கெட் பண்ணுவாங்க. ஆனாலும் சில தவறுகளை இந்த மாதிரி விஷயத்தில் பண்ணிவிடுவாங்க. லிஃப்ட்டு வைக்கிற ஜோன் மாறிடும், படிக்கட்டு ஜோன் மாறிடும். எப்பவும் வந்து எங்கெங்கே இருக்கணுன்றதை சில விஷயத்தை நுட்பமாக சொல்கிறேன் நான். இந்த லிஃப்ட்டு வந்து வடமேற்கு தென்கிழக்கு பாகத்தில் லிஃப்ட் இருக்கணும். இது வந்து டிராயிங்லேயே நீங்கள் பார்த்துங்க, அவங்க கொடுக்க ப்ரௌச்சரில் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம்னா ஸ்டேர் கேஸ் வந்து சவுத் வெஸ்ட்டில் தான் வரணும். அது எங்கே இருந்தாலும் சவுத் வெஸ்ட்டில் இருந்தால் தான் உயரம் இருக்கணும், ஹைட் அண்ட் வெயிட் அங்கே இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் டேங்க், அந்த ஓவர் பில்டிங் ஒரு ஒரு டவர் ஏபிசின்னு பிரித்து வைப்பாங்க. அந்த ஒவ்வொரு டவருக்கும் வந்து வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா சவுத்து வெஸ்ட்டில் தான் இருக்கணும். Water tank, borewell, drinking water எல்லாமே வந்து அந்த ஓட எண்டில் இருக்கிறது தான் அது சிறப்பான வாஸ்துக்குரிய விஷயம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.